Jaya om TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சுவாமிகளின் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அதுக்கப்புறம் அவர் அடைந்த ஞான மார்க்கத்தை பற்றி அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. போன எபிசோடில் நம்ம பார்த்தோம். ஞானம் என்பது கண்களை மூடி உட்கார்ந்து நம்ம தியானம் கிடையாது. அது வந்து ஏழாவது வகையாக வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சுவாமிகள் வந்து ஏம நியமங்களை வந்து தவிர்த்து, ஏம நியமங்கள்னால் பொய் சொல்லக்கூடாது, களவு பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, ஒரு கணங்களுக்கு கூட நம்ம எந்த கணமும் வந்து ஒழுக்கமாகவும் உண்மையாகவும் வாழ்கிறது அப்படி வந்து இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு நம்ம கொஞ்சம் கடினமான விஷயங்கள் தான். அதனால தான் சுவாமி வந்து பக்தி மார்க்கம் இருக்கிறதுலே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பக்தி தான். மனுஷனுக்கு வந்து ஆன்மீகத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக பக்தி மார்க்கம் தான் முதல்ல வந்து குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒரு தாய் தன் குழந்தைக்கு இதுதான் தெய்வம் அப்படின்றது நம்ம எடுத்து சொல்கிறது பக்தி தான். எடுத்த உடனே குழந்தைகள் எல்லாமே வந்து தியானம் செய்ய போயிடாது. அதனால் படிப்படியாக வந்து கடந்து செல்வது, அந்த குழந்தை தன்னை புரிஞ்சு கொள்வதற்கும் ஒரு கால நேர கட்டங்கள் வந்து உருவாக்கப்படுகின்றது. அது போலவே தியான முறைகளும் நம்ம ஞானம் அடைவதற்கு சுவாமிகள் வந்து ஞான மார்க்கம் என்ற வழியை வந்து 5 விதங்களாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. பக்தி, ஜபம், தாரணை, தியானம், சமாதி. பக்தி இல்லைன்னா நம்ம ஒரு மனுஷனுக்கு ஒழுக்க நெறிகளாக வாழ்கிறதுக்கு பக்தி தான் முதல்ல வந்து கற்றுக் கொடுக்குறது. நான் சொல்கிறது வந்து மூட நம்பிக்கைன்ற பக்தி. ஆனால் ஆரம்ப காலங்களில் வந்து நம்பிக்கை, மூட நம்பிக்கைன்ற பக்திகள் வந்து கிடையாது. ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு இது வந்து பக்தி அப்படின்னு சொல்லும் போது அது கம்பல்சரி வந்து இந்த தெய்வம், இந்த சாமி அப்படின்னு வணங்க செய்கின்றது. அது தன் அறிவு வளரும் பொழுது அது வந்து புரிந்து கொள்ளும் பொழுது அடுத்த கட்ட நிலைப்பாடுக்கு வந்து அந்த குழந்தையாக இருந்து பருவங்கள் மாறும்போது புரிஞ்சுக்கிறது. பக்தி மூலம்தான் இறைவனை வந்து தெரிந்து கொள்ள முடியும் அடிப்படை. ஏன்னா இன்றைக்கி வந்து நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வந்து பக்தி மூலம்தான் இறைவனை வந்து உணர்ந்தார்கள் என்றது வரலாறு. வரலாறு மட்டுமல்ல, உண்மை சம்பவங்கள். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வந்து நமக்கு வந்து அனுபவித்து சொன்ன விஷயங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து ஜபம். நிறைய பேருக்கு கண்களை மூடி தியானம் செய்வது, மனனம் செய்வது கடினமாக ஒன்று. அதனால் வந்து சதா காலம் ஒரே மந்திரத்தை தொடர்ந்து நீ சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு மந்திரத்தை வந்து நீ 1,00,000 முறை வந்து சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குரிய நீங்கள் என்ன நினச்சி அந்த ஜபம் பண்ணுறீங்களோ அது நிறைவேற்றப்படும். அது ஞானமாக இருந்தாலும் சரி, தியானமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஆத்மார்த்தமாக வந்து சொல்லணும் ஜபம். நம்ம டிவி பார்த்தீங்கன்னா ஜெபம் சொல்கிறது இல்லை வந்து எங்கன்னா நடந்துன்னு போயின்னு இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே மனனம் செய்ய வேண்டும். அப்போது மட்டுமே தான் அந்த நிலைப்பாடுக்கு உள்ளே போகும். அதுக்கப்புறம் வந்து தாரணை. தாரணை என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரங்களை ஒதுக்கி கொள்ள வேண்டும்.
அப்போது வந்து அதாவது எல்லா நேரங்களையும் தியானம் செய்யலாம். இப்போ கடமைகள் இருக்கும்போது நம்ம வந்து தியானம் செய்கிறது வந்து தவறு. ஆனால் இறைவனை நினைத்து கொண்டு இருக்கலாம், அதெல்லாம் தவறு. அதுக்கு விட்டுட்டு நம்ம வேலை வெட்டி இல்லாமல் கண்களை மூடி தியானம் செய்யக்கூடாது. அப்போ அதுக்கான ஒரு இடம், ஒரு நேரங்களை வந்து குறிப்பிட்டு வகுத்து கொள்ளும் பொழுது அதற்கான கட்டுப்பாடுகள் வருவதே தாரண நிலைகள் சொல்லுவோம். ஏன்னா தாரண நிலைகள் வந்து ஒழுக்க நெறிகளும் கட்டுப்பாடுகளும் நிறைந்த ஒரு நிலைப்பாடு, அதை வந்து தாரண நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். தியானம் இது ஒவ்வொரு மனுஷனும் இதெல்லாமே கடந்து போகும்போது மட்டுமே தியான நிலை வந்து கைகூடும். கண்ணை மூடி உட்காந்து பண்ணுறது தியானம் கிடையாது. உள்ளுக்குள்ளே மனம் கடந்த ஆற்றலுக்கு போகிறது தான் வந்து தியான நிலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தியானம் வந்து தொடர்ந்து டெய்லி நீ வந்து செய்ய செய்ய என்ன ஆகும்னா, உள்ளுக்குள்ளே மனம் விலகி சமாதி நிலைக்குள்ளே போகும். மனம் விலகி சமாதி நிலைக்குள்ளே. ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து மனம்தான் வந்து உன்னை வந்து ட்ராவல் பண்ணுறது கொண்டு போகும். மனம்தான் உன்னை திசை திருப்பும். உன்னுடைய தன்னம்பிக்கை, வைராக்கியம் எல்லாமே சேர்ந்து அந்த மனம் ஒரு கோட்பாட்டுக்குள்ளே வந்து உன்னை வந்து ஆன்மீக பாதைக்கு வந்து அழைத்து செல்றதுக்கான ஒன்று. இதை வந்து உணர்வு மனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது என்னென்னா ஆசை மனம், உணர்வு மனம், இந்த ரெண்டு மனதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து பஞ்சபூதம், அதாவது இந்த உடம்பு எல்லாமே வந்து ஆசை மனங்கள் சொல்லுவோம். இதை நம்ம ஏன்னா கண், மூக்கு, இந்த பஞ்சபூதங்களுடைய கண், மூக்கு, காது, தொடு உணர்வு, சப்தம், சுவை, வாசனை, இது எல்லாமே வந்து ஆசைக்கு உட்பட்ட ரகசியங்கள். இதிலிருந்து நம்ம கடந்து போகும்போது மட்டுமே தியான நிலைக்கு போகும்னு சொல்கிறாங்க. எப்படின்னா கண்களை மூடி தியானம் செய்யும் பொழுது புலன்கள் ஒடுக்க நிலைப்படும். புலன்கள் ஒடுக்க நிலைப்படும் பொழுது மனம் வந்து விலகி அடுத்த நிலை, தியான நிலையான அடுத்த நிலைக்கு வந்து பயணம் செய்யும். தொடர்ந்து பயணம் செய்ய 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 தான் அந்த பரமாத்மாவுடைய பேருணர்வு நிலையை வந்து நம்ம அடைய முடியும். அந்த பேருணர்வு நிலையில் ஐக்கியமாவது பேரானந்தம் அல்லது சமாதி நிலைன்னு சுவாமி வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். ஞானமடைய முக்கிய அனுபவங்கள். இப்போ இதை தாரணைகளை இதெல்லாம் ஞான மார்க்கத்தில் பக்தி, ஜபம், தாரணை, தியானம், சமாதி மட்டும் பண்ணிட்டாலே போதாது அப்படின்னு கிடையாது. இந்த படிக்கட்டில் கடப்பதற்கு சில கடமைகள் வந்து செய்யணும். சாத்வீக ஆகாரம், மௌனம், உபவாசம், ஏகாந்தம், வைராக்கியம். சாத்வீக ஆகாரங்கள் என்பது வந்து நான்வெஜ்ஜை தான், சாரி, வெஜிடேரியனை வந்து குறிப்பிடுறார் அவர் சுவாமி. சைவ உணவுகளை.
மௌனம், நமக்கு எல்லாமே ஆன்மீகம் தெரியுன்றது வளவளன்னு பேசாத, சில நேரங்களில் வந்து மௌனம் சாதிப்பது ஞான மார்க்கத்துக்கு சிறந்ததுன்னு சுவாமி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து உபவாசனை. உபவாசனைன்றது வந்து கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணோம். ஏன்னா சப்போஸ் அல்சர் இருக்கிறவன் உபவாசனை இருக்கிறது கடினமான விஷயங்கள். நல்லா கடுமையாக உழைக்கிறவன் உபவாசனைக்கு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு நாள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். உபவாசனை இருக்கிறது உடம்புக்கும் ஆரோக்கியம், மனதுக்கும் ஆரோக்கியம். அதனால் உபவாசனைகள் வந்து உடம்பு நிலை சரியில்லாதவர்கள் உபவாசனை இருப்பது தவறு. மற்றபடி ஞான மார்க்கத்தில் செல்பவர் உபவாசனை இருக்கலாம். ஏகாந்தம். ஏகாந்தம்னா ஒரே பொருளை, ஒரே தெய்வத்தை, ஒரே குறிப்பிட்டு நம்ம அதை மனனம் செய்து கொள்வதே ஏகாந்தம் சொல்கிறோம். அந்த ஏகாந்தம்னா அதுக்குள்ளே வந்து போகும், ட்ராவல் ஆகும்போது பேரானந்த நிலை, அதில் வந்து நம்ம லாக் ஆகிடுவோம் உங்களுக்கு. ஏன்னா அது ஒரு விதமான அனுபவ நிலைகள். அந்த அனுபவ நிலைகளை நம்ம வந்து சொல்ல முடியாது. அதை அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த அனுபவித்தவர்கள் தான் பல மகான்கள், ஞானிகள், சித்தர்கள். அதை நமக்கு வந்து அவங்க உணர்ந்த ரகசியத்தை தான் பாடல்கள் வாயிலாகவும் கருத்துக்கள் வாயிலாகவும் தேவாரம், திருவாசகம், இல்லை மற்றபடி எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு போனாங்க. நம்ம அதை வந்து பின்பற்றணும். அதுதான் வந்து ஆன்மீகத்துடைய பேசிக். இப்போ எடுத்த உடனே நம்ம வந்து நம்ம யாருன்னு ஆதி காலங்களில் வந்து மனுஷன் வந்து நம்ம யாருன்னு ஒன்றும் புரிஞ்சதில் கிடையாது. படிப்படியாக பரிமாண வளர்ச்சி பிரகாரம் படிப்படியாக நகர்ந்து போகின்றான். இப்போ பரிமாணம் ஒன்று. இப்போ நம்ம உடம்பு ஆக்சுவலாக என்னென்னா முக்குணங்கள், நம்ம உடம்பு வந்து 3 டைமென்ஷன் சொல்கிறாங்க. 3 பரிமாணங்கள் உள்ள விஷயங்கள், அதாவது நீளம், அகலம், ஆழம் என்பது பரிமாணங்கள் உள்ளது. இந்த பரிமாணங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம உடல் வந்து நம்மளுடைய ஷேப் என்னவோ அதெல்லாமே தெரியுறது எல்லாமே இந்த கண்களுக்கு வந்து அந்த 3 டைமென்ஷன் தான், அதாவது பரிமாணங்களுக்காக தெரியுது. ஆனால் என்ன சொல்கிறேன்னா கடவுள் வந்து மல்டி டைமென்ஷன் சொல்கிறாங்க. கடவுளை வந்து சுப்ரீம் ஸ்டாரை வந்து மல்டி டைமென்ஷன் சொல்கிறாங்க. அவர் வந்து பல பரிமாணங்களுக்கு உட்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியலாளர்களே வந்து 14 டைமென்ஷன் தான் வந்து கடந்து போயிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஞானிகள் வந்து டைமண்ட் கடந்து போனதுனால தான், ஐ மீன் பரிமாணங்கள் கடந்து போனதுனால தான் வந்து இறைவனை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ டைமென்ஷன்னா ஒரு முப்பட்டக கண்ணாடி நம்ம எடுத்துக்கிறோன்னு வச்சுங்களேன், ரெண்டு பக்கமும் கூர்மையுள்ள முன்பகுதியை நம்ம நீங்கும்போது நம்மளுடைய முகங்கள் வந்து தெரியாது. அதுக்குன்னு அதில் வந்து காட்சிகள் தெரியல அப்படின்னு அர்த்தங்கள் கிடையாது. அதோடைய திசைகள் வேறு வெவ்வேறு விதமாக திசை திருப்பப்படுவதால் நம்மளுடைய உருவங்கள் அதில் தெரிவது கிடையாது. அதனால் வந்து என்னென்னா 3 டைமென்ஷன். அதே போல் வந்து அப்போது அந்த இடத்துல அந்த பொருள் இல்லை அப்படின்னு கிடையாது. இப்போ நம்ம வந்து பேசின்னு இருக்கோம் அப்படின்னா இந்த இடங்களில் பல பரிமாணங்கள் வந்து இருக்கிறத நம்மளால் வந்து உணர முடியலை. ஏன்னா நம்ம கண்கள், இந்த உடல் கூறுகள், இது எல்லாமே வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கு உட்பட்ட விஷயங்கள்னால தான் அது நமக்கு வந்து இப்படி இருக்கும். அப்போ தொடர்ந்து நம்ம தியானம் செய்யும் பொழுது என்னென்னா பரிமாணங்கள் கடந்து போக முடியும். அதுக்கு வந்து பேசிக்கு மனதை வந்து அதாவது மனதை விலக கற்றுக்கொள்ள வேண்டும். மனதை வந்து முழுமையாக வந்து முறியடிக்க முடியாது.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனதை வந்து விலக வைக்க முடியும். அதுக்கு தான் தியானம் பேசிக்கு சொல்கிறாங்க. பக்தி கூட வந்து ஃபஸ்ட்டு பக்தி அப்படின்னா அது வந்து பக்தி சரணாகதியான பக்தியை வந்து வலியுறுத்தி சொல்கிறாங்க. கள்ளத்தனமான பக்தியை வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா இதில் பக்திகளை ரெண்டு வகைகள் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஒன்று கள்ளத்தனமான பக்தி. இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம்னு வச்சுங்க, நம்ம எதுக்கு போனோன்றதே மறந்துடுவோம். அங்கே இருக்கிற கூட்ட நெரிச்சல்கள், சாமியோட அலங்காரங்கள், அந்த நகை நட்டு இதுவே, மற்றவங்க என்ன பேசிக்கிறாங்க, இது எல்லாமே வந்து கள்ள பக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நீ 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 போனது எதுக்கு போன? பகவானை வச்சு பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு போனேன். உனக்கு என்ன வேணுமோ அங்கே கோரிக்கை வைக்கிற, அவரை மட்டுமே மனனம் செய்கிற, நேரங்கள் கிடைக்கும் போது அந்த கோவிலுக்குள்ளே இருக்கும்போது அவரை மட்டுமே வந்து நம்ம வந்து நினைக்கணும். இதுதான் வந்து பக்தி. பக்தியில் கூட என்னென்னா கண்டிப்பாக வந்து இவர் நமக்கு இந்த கோவிலுக்கு போனால் இவர் செய்வாருன்றதை முதல்ல ஆணித்தரமானது வந்து பக்தி வேணும். நான் அந்த கோயிலுக்கு போனால் எதுவுமே எனக்கு நடக்கலை, இந்த கோயிலுக்கு நான் போனால் எதுவுமே நடக்கலைன்றது வந்து தவறு. கோவிலில் போனால் நடக்கலைன்னு கிடையவே கிடையாது. உன்னுடைய ஆழ்ந்த பக்தி அங்கே இல்லைன்னு அர்த்தம். முதல்ல வந்து உன்னுடைய ஆழ்ந்த பக்தியை வந்து அதுக்குள்ளே வந்து நீ வைக்கணும். எப்படின்னா எல்லளவும் மாறாமல் இறைவன் இருக்கிறார், நமக்கு வந்து செய்வார் அப்படின்ற துளியளவும் இல்லாத பக்தியை வந்து ஆழ்ந்த பக்தி. இந்த பக்தி வந்து எல்லாருக்கும் வரணும்னா கண்டிப்பாக வரணும். சரணாகதியான பக்தி தான் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். சரணாகதி பக்திக்கு வந்து இறைவன் வந்து செவி சாய்ப்பார் என்பது உண்மை, இது சத்தியம். அதை விட்டுட்டு நம்ம இந்த கோயிலுக்கு போனோம், நம்ம பகவான் வந்து நமக்கு வந்து செய்யவே இல்லை, இந்த கோயிலுக்கு போனோம் பசங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை, இங்கே போனால் வந்து நமக்கு வந்து கஷ்ட நஷ்டங்கள் தீரலைன்றது வந்து இது வந்து புலம்பல்கள். ஆனால் இந்த கோவிலுக்கு பர்டிகுலராக தொடர்ந்து போகும்போது என்ன ஆகுன்னா உனக்குரிய பிரச்சனைகள், உனக்குரிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதுதான் வந்து பக்தி. அந்த பக்தியிலும் எல்லளவும் இவர் நமக்கு பண்ணுவார், இந்த கடவுள் வந்து நமக்கு வந்து செய்வார் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது மட்டும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவார். ஏன்னா உன்னுடைய ஆழ்மனதுக்குள்ளே நீங்கள் போகும்போது, ட்ராவல் ஆகும்போது உங்களுடைய வந்து அந்த ஜீவாத்மாவும் அந்த பரமாத்மாவுடைய வேவ் லைன்ஸ் ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது இந்த உடம்புக்கான கூறிய இந்த அதாவது அதான் இந்த உடம்புக்கு என்ன செயல்பாடுகளை வந்து செஞ்சு முடிச்சிடுவார். இதுதான் பகவானுடைய தாரம்சங்கள். இன்னொன்று வந்து பகவான் வந்து சில பேருக்கு வந்து அவன் நல்லா இருக்கிறான், எடுத்த உடனே எல்லாம் பகவான் செய்கிறார், அந்த கோயிலுக்கு போயிட்டு நல்லா இருக்கிறார் அப்படின்னா அவனுடைய ஆழ்ந்த பக்தியை நீங்கள் வந்து கவனிக்கணும். நமக்கு வந்து ஆழ்ந்த பக்தி வேணும். கள்ளத்தனமான பக்தி வந்து ஒருபோதும் வந்து பகவானுடைய சன்னிதானங்கள் ஏற்கப்படாது. போவாங்க, கோயிலுக்கு போவாங்க, கொல்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் கள்ளத்தனமான பக்தியை நம்ம வந்து எப்போதும் அவாய்ப்பு, அதாவது என்னென்னா உதறி தள்ளிவிட்டணும். ஆழ்ந்த பக்தி. கோயிலுக்கு நம்ம எதுக்கு போகிறோம்? தெய்வ தரிசனம் பார்க்குறதுக்கு. கூட்ட நெரிசலில் பார்க்க அவன் முன்னாடி போயிட்டான், இது விஐபி தரிசனம், இது இதெல்லாம் அப்படின்னா அது உனக்கு தேவையே கிடையாது. பகவான் வந்து அதை வந்து பார்க்குறதே கிடையாது. நீ முன்னாடி கிட்ட போயிட்டு க்ளோஸில் பகவானை பார்த்தா உனக்கு வந்து உடனே நிவர்த்தி செஞ்சிருவார், இல்லை தூரமாக இருந்து செய்ய மாட்டார்ன்றது கிடையவே கிடையாது. உன்னுடைய தூய்மையான பக்தியை வந்து அவர் நேசிப்பார். நீ கோவிலுக்குள்ளே இருந்து கூட நேசிக்கல, கோவில் அந்த வராண்டாவில் இருந்து கூட நீ வந்து ஆழ்ந்த பக்தியை செலுத்தும் போது தெரியும், பகவானுக்கு தெரியாமல் உனக்கு எதுவும் தெரிய போகிறது கிடையாது. அதனால் வந்து நீங்கள் பல விமர்சனங்கள் செய்வதை வந்து விட்டுவிட வேண்டும். 50 ரூபா டிக்கெட்டு, 100 ரூபா டிக்கெட்டு, இது சாமியை தரிசனம், சாமிக்கு என்ன இது பண்ணுறாங்க, நம்ம இது பண்ணுறது கிடையாது. உனக்கு தேவைன்னா நீ போ, தேவையில்லைன்னா விட்டுட்டு வந்து பொது தரிசனங்களில் சாமியை பார்த்துட்டு போ. இல்லை சாமியை நீ பார்க்கல வீட்டிலே நினச்சிட்டு போ. அதாவது சாமியை வந்து உன்னை வந்து பார்க்கணும், நீ வரணும் அப்படின்றது கிடையாது. உனக்கு தேவை, உன் தேவைகளை பூர்த்தி செய்ய பக்திகள் செலுத்து. ஆனால் அதில் ஆழ்ந்த பக்தியை செலுத்தும் போது இறைவன் உடனே செவிசாய்ப்பார். அதுக்கு ஒரு உதாரண கதைகள் ஒன்று இருக்குது. ஒரு ரெண்டு நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கோசரம் ரெண்டு பேரும் பேசிட்டு வாடா நீ கோயிலுக்கு போகலாம், அட்லீஸ்ட் ஒரு முருகன் கோயில்னு வச்சிங்களேன், ஒரு முருகன் வாடா வடபழனி கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து சாமியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு மாலை நேரங்களில் ரெண்டு பேரும் பேசிட்டு போகலாம் அப்படின்னு. போகிற வழியில் என்ன ஆகுதுன்னா, இது சரியான மழை, அந்த அதாவது கோவில் கிட்ட போகும்போது சரியான மழை. ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், குடு குடு குடுன்ட்டு வந்து கோவில் உள்ளே போயிட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணிட்டான், பூந்தடிச்சு ஓடி அந்த பக்கமாக போகும்போது ஒரு வீடு இருக்குது அங்கே, சாரி இது கதைகள் தான், ஒரு வீடு இருக்குது அங்கே வந்து ஒரு விபச்சாரி வீடு அப்படின்ட்டு இவன் நண்பர் பார்க்குறான். அவன் விபச்சாரி வீட்டு உள்ளே ஓடுறானே அப்படின்ட்டு பார்த்துட்டான். பார்த்துட்டு என்ன பண்ணுறான், சரி அவன் கோயிலுக்குள்ளே போயிட்டு சுவாமி தரிசனங்கள் அங்கே விழா காலங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் அந்த நண்பர் என்ன நினைக்கிறான்னா, ஆஹா நம்ம நண்பன் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவன், ஒரு விபச்சாரி வீட்டில் போயிட்டு இருக்கிறான், அங்கே என்னென்னமோ பண்ணுறான் அப்படின்றது இவன் வந்து அந்த விழா காலங்கள் முடிகிற அந்த விழா நேரங்கள் முடிகிற வரைக்கும் இந்த விபச்சாரி வீட்டுக்கு போனவனுடைய நண்பனை வந்து இவன் நினச்சிட்டே இருக்கான். ஆனால் அந்த நண்பன் என்ன பண்ணுறான், ஆஹா நம்ம நண்பன் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவன், கோயிலுக்குள்ளே போயிட்டான், நம்ம இங்கே தான் மாட்டிக்கணும், மழையிலேருந்து போக முடியல, அவன் இன்றைக்கி வந்து சாமி தரிசனங்கள், அலங்காரங்கள், அற்புதங்கள், பிரசாதங்கள் எல்லாத்தையும் அவன் வந்து அனுபவிச்சிருப்பான், அவன் எவ்வளவோ கொடுத்து வச்சவன் அப்படின்னு அவன் வந்து நினைக்கிறான். இந்த ரெண்டு நண்பர்களை வந்து அந்த டைமிங் அவன் மழை வந்து இடி மழை காற்றுன்னு இருக்குது, கொஞ்சம் மழை படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறானுங்க. சந்திக்கும் போது என்ன ஆச்சுன்னா, ஒரு இடி மின்னல் வந்து ரெண்டு பேருமே தாக்கி இறந்து போகிறாங்க. இடி மின்னல் தாக்கி ரெண்டு பேருமே இறந்து போகிறாங்க. அதுக்கு அந்த நண்பர்கள் என்னென்னா அங்கே அதாவது என்னென்னா சொர்க்கலோகத்துக்கு கூட்டு போகிறதுக்கு ஒரு விமானமும் நரகலோகத்துக்கு கூட்டு போகிறதுக்கு ஒரு விமானம் வருது. இந்த விபச்சாரி வீட்டுக்கு போனான அவனை வந்து என்னென்னா சொர்க்கலோகத்துக்கும் முருகன் அதை கோவில் உள்ள போன அந்த நண்பனை வந்து நரகத்துக்கும் அழைச்சி சரி விமானங்கள் மாற்றி வந்து ஏற்றுறாங்க. அதுக்கு அந்த நண்பன் சொல்கிறான், கோவிலில் இருந்த நண்பன், என் நண்பன் வந்து சொர்க்கத்துக்கு போனோம், அவன் கோயிலில் இருந்தான், நான் தான் வந்து தவறான வீட்டுக்குள்ளே போயிட்டேன், அதனால் என்ன தான் நீங்கள் வந்து நரகத்துக்கு அனுப்பணும், அவனை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு சொல்லும் போது தான் அப்போ வந்து அதில் அந்த சொர்க்கத்துக்கு கூட்டு போய் சொல்கிறாரு, நீ கோவில் உள்ள இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்கள் அசுத்தமாக இருந்தது. சதாவே வந்து சதா நேரங்களையும் அந்த விழா காலம் வரைக்கும் அந்த விபச்சாரி வீட்டுடைய விலைமாதருடைய வீட்டையே நினச்சிட்டு இருந்ததுனால அவனுடைய எண்ணங்கள் தூய்மையற்று போய் இருந்தது. ஆனால் உன் நண்பன் அந்த வீட்டில் இருந்தாலும் அவனுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து தெய்வத்தை நோக்கியும் தெய்வத்துடைய பயணங்களும் இருந்தது. அதனால அவனை கூப்பிட்டு போகிறோம், அவனை சொர்க்கத்துக்கும் இவனை நரகத்துக்கும் அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு ஒரு தாத்வியங்கள். இது கதைகளாக இருக்கட்டும். ஆனால் இங்கே ஒரு உண்மைகள் நம்ம வந்து புலப்படுறது நல்லா நீங்கள் கவனிங்க. என்னென்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் உன்னுடைய எண்ண தூய்மைகள் வந்து அதிகம். நீங்கள் எங்கே இருக்கிறன்றது முக்கியம் கிடையாது, எதில் இருக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது. நீ பகவான் அந்த இடங்களில் நீங்கள் எவ்வளோ ஆணித்தரமாக வந்து நீங்கள் நேசிக்கிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். என்ன தூய்மைகளை வந்து பகவான் வந்து எண்ண தூய்மைகளை வலியுறுத்தி திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறாங்க. மன தூய்மை, மனம் வந்து தூய்மையாகும்போது மட்டுமே இறைவன் வந்து நமக்கு உணரப்படுவான். இது வந்து சாத்தியக்கூறு சுவாமிகள். இப்போ தியான முறைகளை நம்ம வந்து பார்ப்போம். தியானம் வந்து எப்படி செய்யலாம் இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா, நான் வந்து ராஜயோகி. என்னுடைய குருநாதர் வந்து மாலிக் பாபான்ட்டு இருக்கார். இப்போ இல்லை, அவர் சமாதி ஆகிட்டார். அவருடைய குருநாதர் வந்து CK Sivaramakrishnan. அவருடைய குருநாதர் வந்து திருவொற்றியூரில் இருக்க பரஞ்சோதி மகான். அவர் வந்து ஒரு முஸ்லீமு. அவர் ஆராய்ச்சி பண்ணி அந்த ஞான நிலை அடைவதற்கான நான் கடவுள் புத்தகத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் எனக்கும் மானசீக குரு தான் அவர். ஏன்னா அவர் வந்து எத்தனையோ கால நேரங்களில் எனக்கு மானசீகமாக வலியுறுத்தி சில ரகசியங்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ என்னென்னா, ராஜயோகம் அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ராஜயோகம்ன்றது அந்த ராஜயோகத்தை நம்ம முதல்ல பார்ப்போம். ராஜயோகம் அப்படின்னா ஏகபோகமாக வாழ்கிறது கிடையாது. ராஜபோகன்றது ஏகபோகமாக. ஆனால் பக்தி நிலைகள் இருக்கும்போது நம்ம வாழும்போது வாழ்க்கை யதார்த்தமான வாழ்க்கைக்காக தேவையான அனைத்தும் வந்து கிடைக்கிறதுக்கு தான் ராஜயோகம் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து பதஞ்சலி முனிவர் வந்து அவருடைய புத்தகங்களில் குறிப்பிட்டு அதை வந்து தொகுப்பு செஞ்சவர் விவேகானந்தர். ராஜயோக புத்தகங்களில் வந்து ராஜயோகத்தை பற்றி தொகுப்பு செஞ்சுருக்காரு. இது வந்து பதஞ்சலி முனிவர் தான் வந்து அவருடைய புத்தகங்களில் வந்து எழுதப்பட்டிருக்கு. இல்லை, அதை எடுத்துல அதில் வந்து சமாதி விபூதி பாதத்தில் வந்து அற்புதமாக வந்து பதஞ்சலி முனிவர் சொல்லியிருக்காங்க. படித்தா அழகாக தெரியும், படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். இப்போ வந்து ராஜயோகத்தை பற்றி பார்ப்போம். அப்போ என்னென்னா, நம்ம பக்தி இது ரெண்டுமே இந்த யதார்த்தமான வாழ்க்கைக்கு தேவைன்றது தான் ராஜயோகம்.
இது வேண்டாம், நான் பக்தியிலே போயிட்டு சன்னியாசம் வாங்கிக்கிறேன் அப்படின்னா அது ஒரு சாரார். அது வந்து அவருக்கு ஒரு பிராப்தம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து போயிடுவாங்க. அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. சன்னியாசிகள் எல்லாமே வந்து ஞான நிலை அடையிறதுக்கான போனவங்க கிடையாது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் குடும்ப கஷ்டத்திற்காகவும் தன்னை பேலன்ஸ் பண்ணவும் போனவங்க நிறைய பேர். நம்ம அவங்கள விட்டுறோம். ஆனால் உண்மையாலுமே ஆழ்ந்த பக்தியில் போனவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த நிலைப்பாடு கடந்து போயிருக்காங்க.